Hi dears, welcome to Muguntha creation. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது செம ஹெல்த்தியான halwa recipe. நம்ம நார்மலாக எல்லா பொருளையும் வச்சு halwa ட்ரை பண்ணியிருப்போம். மைதாவாக இருக்கட்டும், கோதுமையாக இருக்கட்டும், அப்புறம் ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ், இந்த மாதிரி எல்லாத்துலையும் ட்ரை பண்ணியிருப்போம் halwa recipe. ஆனால் இந்த மாதிரி ஹெல்த்தியான ராகியில் ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்களா? ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ராகி halwa recipe தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம நார்மலாக வந்து ராகி ஃப்ளவர் வந்து யூஸ் பண்ணுவோம். பட் அந்த மாவில் நம்ம வந்து இந்த halwa recipe ட்ரை பண்ணலை. முழு ராகியில் ட்ரெடிஷ்னல் முறையில் எப்படி அதில் பால் எடுத்து அதில் நம்ம எப்படி halwa செய்கிறது, அந்த செய்முறை தான் இன்றைக்கி செஞ்சு காமிக்க போகிறேன். சும்மா ஷார்ட் அண்ட் sweet டாக செய்கிறேன்ட்டு ராகி மாவில் ட்ரை பண்ணணும்னு வைங்களேன், அந்த halwa ரெசிபியை சுத்தமாக நல்லா இருக்காது. அப்படி பச்சை ஸ்மெல் அடிக்கும். அப்படி செஞ்சாலும் ஒன் ஆர் டூ டேஸில் வந்து நம்ம சாப்பிட்டு காலி பண்ணிடணும். இல்லைன்னா வந்து சுத்தமாக அது வேஸ்ட் ஆகிடுங்க. நான் சொல்கிற முறையில் நீங்கள் ட்ரெடிஷ்னல் மெத்தடில் இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு கெடாமல் நம்ம ஸ்கூல் பசங்களுக்கு snacks பாக்ஸில் கூட வச்சு அனுப்பலாம். அந்த அளவுக்கு ஸ்டெபிலிட்டியாக நமக்கு வந்து நீண்ட நாளைக்கே கெடாமல் அப்படியே இருக்கும். வாங்க செல்லங்களா, இப்போ இந்த ஹெல்த்தியான halwa recipe எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா?
இந்த recipe பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு முழு ராகியை நல்லா தண்ணியில் அலசி எடுத்துட்டு அதை ஒரு ரெண்டுலேருந்து மூன்று மணி நேரம் வந்து நல்லா ஊற வச்சுக்கோங்க. அது நல்லா ஊறினதும் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு நல்லா சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம்.
இந்த முழு ராகியை ஆல்ரெடி ஊற வச்சதுனால மிக்ஸி ஜாரில் போட்டதுமே சூப்பராக அரைச்சி கொடுத்துடும். அதுக்கப்புறம் வந்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கிட்ட பிறகு ஒரு ஃபில்டரில் வந்து இதை நல்லா ஃபில்டர் பண்ணிக்கணும். ஏன்னா அதில் வந்து இந்த மாதிரி திப்பி திப்பியாக நம்ம முழு ராகியில் வந்து நல்ல ஃபைபர் கண்டென்ட் வேறு, அதோடைய நார் சத்து எல்லாமே தனியாக வந்து இப்படி புனியும் போது சூப்பராக அதோடைய சக்கைகள் வெளியே வரும். இதை நம்ம அல்வாக்கு யூஸ் பண்ணக்கூடாது. நல்லா புனிஞ்சி எடுத்து இதை ஒரு ஓரமாக வச்சு நம்ம டிஸ்போஸ் பண்ணிடலாம். இது நம்ம ஃபில்டர் பண்ணும்போது மேலே அந்த கப்பி கப்பியாக திப்பி திப்பியாக இருக்குது பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் கை விரலால் தேய்ச்சி விட்டிங்கன்னா கீழே சூப்பராக பால் வந்து செட்டில் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம இது ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஃபில்டர் பண்ணுறதுக்கு. நான் ரெண்டு டைம் வந்து சூப்பராக ஃபில்டர் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஃபைனலாக வந்து நம்ம பால் சல்லடை இருக்குது பார்த்தீங்களா, காஃபி ஃபில்டர், அதில் ஃபைனலாக தேர்ட் டைம் வந்து ஃபில்டர் பண்ணிக்கிட்டேன். எதுக்காக சொல்கிறேன்னு, நல்லா ஃபில்டர் பண்ணிக்கிட்டேன் நமக்கு வந்து halwa வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வாயில் போட்டதுமே அழகாக வழுக்கிட்டு நமக்கு வந்து விழும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அதுக்காக தான் இதை நான் மூணு டைம் ஃபில்டர் பண்ணிக்கிட்டேன்.
இப்போ அந்த halwa செய்கிறதுக்கு மெஷர்மெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டீ டம்ளர் தான் இதுக்கு நான் யூஸ் பண்ணியிருக்கேன். முழு ராகி வந்து ஒரு ஒன்றரை டம்ளர், அதாவது இந்த டீ டம்ளர் தான் எடுத்திருக்கேன். ஒன்றரை டம்ளருக்கு வந்து முழு ராகி எடுத்திருக்கேன். அதனால வந்து இப்போ கேரமலைஸ் பண்ணுறதுக்கு ஒரு அரை டம்ளர் மட்டும் சுகர் எடுத்துக்கலாம். இது நல்ல தேனாட்டமாக நல்லா கேரமலைஸ் ஆகட்டும். அதாவது ஒரு கால் டம்ளர் வந்து தண்ணி கொஞ்சமாக சேர்த்து சிம்மில் லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி வந்து சூப்பராக வந்து நம்ம கரண்டியால் மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா இந்த அளவுக்கு தேன் கலரில் சூப்பராக சேஞ்ச் ஆகும். இந்த halwa recipe பொறுத்த வரைக்கும் நம்ம ராகியில் பால் எடுத்து பார்த்தீங்களா, அந்த பால் கணக்கு கிடையாது மெஷர்மெண்ட்டுக்கு. நம்ம முழு ராகி அந்த டீ டம்ளருக்கு எடுத்தோம் பார்த்தீங்களா, அதுதான் கணக்கு.
இப்போ இந்த அளவுக்கு கேரமலைஸ் ஆன பிறகு கலர் சேஞ்ச் ஆகிட்டா இந்த அளவுக்கு ஆன பிறகு தான் நம்ம வந்து அந்த பால் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா ராகியில், அந்த பாலை ஸ்லோவாக ஊற்றிட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா இந்த மாதிரி சரடு சரடாக உங்களுக்கு ஃபார்ம் ஆகும்.
ஒன்றும் பயப்பட தேவையில்லை. இந்த மாதிரி ஆனது நான் ஆட்டோமேட்டிக்காக வந்து ஹீட்டில் வந்து அப்படியே மெல்ட் ஆகி நல்லா அந்த பாலோட வந்து நல்லா மெர்ஜ் ஆகிடும். இப்போ கொஞ்ச நேரத்துலேயே வந்து நல்லா கட்டியாக வந்து டைட் ஆகிட்டு பார்த்தீங்களா, அந்த பால் வந்து அப்படியே இருக்க இருக்க மிக்ஸ் பண்ணும்போது ஃபியூ மினிட்ஸ்லேயே வந்து நல்லா சூப்பராக வந்து திக்காகிடும். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அழகாக தெரியும். நம்ம ஆல்ரெடி வந்து கேரமலைஸ் பண்ணுற கலர் வந்து இந்த பாலோட மிக்ஸ் ஆகி சூப்பராக வந்து நமக்கு இப்படி ஒரு அழகான ஒரு தேன் கலர் கொடுக்கு பார்த்தீங்களா, ஒரு வெந்தய கலர். இந்த ஸ்டேஜில் நம்ம நாட்டு சக்கரை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஊற்றின பால் வந்து நல்லா திக்கான பிறகு தான் நம்ம இனிப்பு சுவைக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கணும். நீங்கள் சுகர் கூட சேர்த்துக்கலாம். பட் இது ஹெல்த்தியான halwa ரெசிபிங்கிறதுனால நான் கேரமலைஸ் பண்ணுறதுக்கு மட்டும் சுகர் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ரிமைனிங் வந்து நாட்டு சக்கரை தான் யூஸ் பண்ணுறேன். ஒன்றரை கப் ராகி எடுத்துக்கிட்டதுனால அதுக்கு வந்து அதோடைய டபுள் மெஷர்மெண்ட், அதாவது ஒன்றைக்கு மூணு, இதுதான் வந்து ரேஷியோ. ஒன்றைக்கு மூணு டம்ளர் கப்பு வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும் இனிப்பு சுவைக்கு. கொஞ்சம் இனிப்பு அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா மூணே கால்லேருந்து மூன்றரை கப் கரெக்டாக இருக்கும், அதுக்கு மேலே வேண்டாம். இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் சுக்கு ஏலக்காய் இடித்து சேர்த்துக்கிட்டால் ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். சுக்கும் ஏலக்காய் வந்து இடித்து சேர்க்குறது வந்து ஆப்ஷனல் தான். அதாவது வந்து நமக்கு ஒரு டைஜஷன் ப்ராப்ளம் வர தடுக்கிறதுக்காக தான் இந்த சுக்கும் ஏலக்காயும் இடித்து சேர்த்துக்கிறேன். இல்லை உங்களுக்கு சுக்கு தேவையில்லை, ஏலக்காய் மட்டும் ஃப்ளேவர் போதும்னா நீங்கள் ஏலக்காய் மட்டும் இடித்து சேர்த்துக்கலாம். இடையில இடையில halwa கிளறும் போது அதை அடிப்பிடிச்சிடக்கூடாது. அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கணும். நெய் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து டைட் ஆகும்போது சேர்த்துக்கிட்டால் போதும். ப்ளஸ் வந்து இதில் வந்து நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து பாதாம் மட்டும் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து இடித்து சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் முந்திரி கூட சேர்த்துக்கலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நெய் வந்து அப்பப்போ ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நீங்கள் நெய் ஊற்றுறதுக்கு விருப்பம் இல்லைன்னா நெய் கொஞ்சம் அதே ஈக்குவல் ரேஷியோவில் வந்து நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில், அதாவது வாசனை இல்லாத ஆயில் வந்து எடுத்துக்கலாம். ரொம்பவே நல்லா வரும் இந்த halwa recipe. அப்படியே கிளறிட்டே இருங்க. சூப்பராக வந்து கடாயிலேருந்து ஒட்டாமல் பிரிஞ்சு அழகாக halwa எல்லாம் ஒன்று கூடி நாங்கள் வந்துட்டோம்னு நமக்கு சொல்லாமல் இன்டெரக்டாக அழகாக சொல்லும். ஃபைனலாக வந்து நமக்கு அந்த halwa கன்சிஸ்டன்சி எப்படி தெரியும்னா அந்த ஊற்றுற நெய் எல்லாமே வந்து அப்படியே வெளியேறிடும். போதுண்டா என்ன அல்வாக்கு இருந்தது போதும், இனிமேல் நான் வந்து வெளியே வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த நெய் தானாகவே வெளியேறிடும். இதுதான் கன்சிஸ்டன்சி. ப்ளஸ் பாத்திரத்துலேயும் கடாயில் ஒட்டாமல் அழகாக சுருண்டு வரும். இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு halwa வந்து ஒரு பாத்திரத்தில் கீயை லைட்டாக தடவிட்டு அந்த பிளேட்டில் நம்ம சர்வ் பண்ணிட வேண்டியதான். ஆல்ரெடி நம்ம சேனலில் திருநெல்வேலி இருட்டுக்கடை halwa எப்படி ஒரிஜினல் டேஸ்ட்டில் ஆத்தென்டிக்காக சூப்பராக வந்து செய்கிறதுன்ட்டு நல்ல ட்ரெடிஷ்னல் முறையில் செஞ்சு காமிச்சிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் மென்ஷன் பண்ணுறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா அதை செக் அவுட் பண்ணி பாருங்கள். பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக ஹெல்த்தியான ராகி halwa recipe தயாராகிடுச்சு. உங்களுக்கு பார்க்குறதுக்கே வந்து நல்ல டெம்டிங்காக இருக்குது தானே? கண்டிப்பாக இதை பார்த்தாலே டெம்டிங் ஆயிரும். சீக்கிரமாக உங்கள் வீட்டில் செஞ்சு எல்லோரையும் அசத்தி காட்டுங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டையும் மனமும் அப்பா. ஸ்டவ்லேருந்து கீழே இறக்கி வச்சதுமே நீயா நானான்னு போட்டி போட்டுட்டு சாப்பிட்றதுக்கு பிளேட்டை எடுத்துக்கிட்டு வந்துட்டாங்க வீட்டில். அவங்கள சமாளிக்கிறதுக்குள்ள கொஞ்சமாவது ஆறட்டும் விடுங்க, அதுக்கப்புறம் சாப்பிடுங்க சொன்ன கேக்கேயா செய்கிறாங்க. எங்கள் வாய் தானே சாப்பிடும் போது அது சூடாக இருந்தானே ஆறி போயிருந்தானே, உன் வேலை சமைக்கிற வேலை, வாயை மூடிட்டு இருந்தால் போதுன்னு என் வாயை அடைச்சிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த recipe உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இது போல் பல recipe பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.